துணை முதல்வராகி இன்னும் பாக்கி இருக்கிறது முதலமைச்சர், அதுக்கு அடுத்த அப்படி பிரதம மந்திரி, அவ்வளவுதான் இருக்குது. ரெண்டே போஸ்ட் தான் பாக்கி இருக்குது. உதயநிதி பிரமாதமாக சென்று கொண்டிருக்கிறார். போட்டதே மொத்தம் 5 பப்ளிக் மீட்டிங்கு, பொதுக்கூட்டங்கள், 3 ரோட் ஷோ, மொத்தம் 8 கூட்டம். 8வது கூட்டத்தில் 10 பேர் செத்து போனாங்க. அதோட அன்னைக்கு பயந்து வீட்டுக்குள்ளார ஓடி போய் ஒளிஞ்சவன் போனவனே 1.5 மாசமா ஆளை காணோம்.
2 மாதம் கட்சியினுடைய நடவடிக்கை பெருசாக இல்லை அந்த கரூர் சம்பவத்திலிருந்து. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சேலத்தில் வந்து டிசம்பர் 4ஆம் தேதி நாங்கள் ஒரு கூட்டம் நடத்த போகிறோம், அதுக்கு பர்மிஷன் வேணும்னு சொல்லி போலீஸ்கிட்ட கேட்க போலீஸ் என்ன சொல்கிறாங்க,
முடிஞ்சிட்ட முடிஞ்சிட்டன்னு நினைச்சா திரும்ப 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 எந்திரிக்கிறியாடா? அப்படி என்னடா பண்ணுச்சு இந்த குடும்பம் உனக்கு?
சாதாரணமா இருந்த ஒரு விஜய இந்த உயரத்துல தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க வீட்டுல ஒருத்தனாவே ஆக்கிட்டீங்க. என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு. அரசியலுக்கு வந்துதான் நான் பணம் சம்பாதிக்கணுமா என்ன? அதுக்கு கொஞ்சம் கூட அவசியமே இல்லை.